அந்த மனுஷன் இப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாரேட்டி, நான் என்ன செய்வேன்? அப்படி என்கிட்ட என்னத்த குறைய கண்டாரு அவரு தெரியல. இன்னொருத்தையும் கூட்டிக்கிட்டு போறதுக்கு அந்த ஆளுக்கு எப்படி மனசு வந்துச்சு? சரி சரி அழுவாத்த விட்டுடி. உன் சம்மந்தி வீட்டுக்காரங்களா வர வர நேரம் ஆயிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு ஒப்பறை வச்சுட்டு கிடந்தா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லு பாப்போம். முதல்ல அழுகிய நிப்பாட்டு. இருந்தாலும் இந்த மனுஷனுக்கு ரொம்ப கொழுப்பு, காலம் போற வயசுல இன்னொரு கல்யாணம் கேக்குதா? சரி விட்டுட்டி, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஒருத்தியோட வாழ்ந்துவிட்டு அவருக்கு போர் அடிச்சிச்சு போல, அதை இன்னொருத்தியோட வாழலாம்னு போயிட்டாரு. சரி விடு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஒருவனுக்கு ஒருத்தி ஆத்துல இருக்கும் கெளுத்தி, இதெல்லாம் அந்த காலம் பாத்துக்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. காதல் பண்ற பேர்ல நாலஞ்சு பொண்ணை கரெக்ட் பண்ணிக்கிட்டு ஒரே நேரத்துல இங்கிட்ட அங்கிட்டமா சுத்திட்டு திரியுறாங்க. இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி கிடக்குங்க. அது பார்த்து பார்த்து அந்த காலத்து ஆளுங்களும் அதுக்கேற்ற மாதிரி மாறிவிட்டாங்க. நீயே யோசனை பண்ணி பாரு பாப்போம். உன் மவனும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், உன் புருஷனும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த வீட்டுல இருக்கிறது மிச்சம் நீ ஒருத்திங்க. பேசாம நீயும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க, சூப்பர் குடும்பம்னு அவார்டே வாங்கிடலாம்ல. எப்படி செருப்பு பிஞ்சு போவா. ஐடியா கொடுக்குற முகர கடையை பாரு. ஏட்டி என்னைய பார்த்தா அப்படி அடி தெரியுது. இந்த பாரு, செத்தால வாழ்ந்தாலும் ஒருத்தரோட தான் ஜாவே, ஒருத்தரோட தான் இருப்பேன். இன்னொருத்தரோட தேடி ஒரு நாள் நான் போக மாட்டேன். அந்த கூறு கட்ட மனுஷருக்கு அவருக்கு தான் புத்தி கட்டி போய் இப்படி எல்லாம் பண்ணிட்டு திரியிறாரு. அதுக்கு நானே அப்படியே போகணுமா என்ன? அப்ப உன் புள்ளைக்கு புத்தி இல்லைன்னு சொல்றேன் அப்படித்தானே? அதனால தானே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அது அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. மொத அமைஞ்ச வாழ்க்கை அவளுக்கு ஒழுங்கா அமையல. அவன் தலையிட்டு அப்படி இந்த பொண்டாட்டியோ இல்ல புருஷனோ செத்ததுக்கு அப்புறமா இன்னொரு கல்யாணம் படிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி இது. இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. செத்தாதான் கல்யாணம் பண்றீங்களோ? கல்யாணம் பண்றதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு உடனே கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? சொல்றேனே, தப்பா நினைச்சிடாத பாத்துக்க. எப்பவுமே அடுத்தவங்களோட வயிற்றுல கொட்டிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி கொட்டிக்கிட்டேன்னு வச்சுக்க, இப்படிதான் நடக்கும். இந்தா வாய் வயிறுமா இருக்கிற ஒரு பொண்ணை வாழா வெட்டி அவ வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டு உன் பிள்ளைக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் பண்ணி வச்சுட்டேவோ, அதனால தான் உன் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சோன்னு எனக்கு தோணுது. அந்த சின்ன பொண்ணோட வயிற்றுச்சல் தான் என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு சொல்றியா? அதானே உண்மை. இங்க பாரு, ஒருத்தால சாப்ப விட்டா கூட ஒண்ணும் பலிக்காது. ஆனா ரெட்டால சேர்ந்துக்கிட்டு சாப்ப விட்டாங்கன்னா எப்படி பலிக்கும் தெரியுமா? அந்த பொண்ணு வகுத்துல இருக்கிற புள்ள இந்த வீட்டோட வாரிசு, சின்ராசோட குழந்தை. அது முதல்ல தெரிஞ்சுக்க. அந்த குழந்தையும் சேர்த்துனியா உனக்கு சாப்ப விட்டுருக்கு. எனக்கு என்னமோ இதோட முடியிற மாதிரி தெரியல. நீ இன்னும் என்னென்னமோ நடக்கும்னு தோணுது. அடியே போதும் நிப்பாட்டு. எல்லாம் ஒரு அளவுக்கு தான் இருக்கு பாத்துக்க. சம்மந்தி வீட்டுக்கார வராக சாப்பாடு செய்யறதுக்கு கொஞ்சம் கூட மாட ஒத்தாச்சி இருட்டின்னு உன்னைய கூப்பிட்டது தப்பா போச்சு. வார பேசிட்டு எடுக்கவா போய் உள்ள அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நறுக்கி வை பா. கேட்டே நான் என்ன சமையல் செய்யற மாஸ்டரா? நீ சட்டமா உட்காந்துக்கிட்டு என்னைய உட்காந்து அதிகாரம் பண்ணிட்டு கிடக்கா? இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும். ஏன் உன் மருமக எங்க இருக்கா? அவளை கூப்பிட்டு விடுதானே. முத முதல்ல கல்யாணம் ஆயிட்டு வந்திருக்காமல, அவளை சமையல் கட்டில விட்டு சமைக்க சொல்லு. அவளுக்கு அப்பா அம்மா தானே வராங்க, அப்ப அவளை சமைக்க சொல்லு. ஏன் அண்டி சமைக்க சொல்ற?
ஏட்டி அந்த பிள்ளைக்கு டயர்டா இருக்கும் என்னமோ, அதை உள்ள படுத்து கிடக்கு. அப்படியே பத்து பத்திரம் தேய்ச்சி வேலையெல்லாம் பார்த்துட்டு மாதிரித்தியா, ஒரு வேலையும் செய்யாம உட்காந்து தான் கிடக்கு. எனக்கு பெருசா டயர்டு. அவங்க அப்பா அம்மாக்கு அவ கையாலே சமைச்சு போடட்டும். போ, உன் மருமகளை கூட்டு விட்டு சமைச்சு விடு. அப்பதானே அவ எந்த லட்சத்துல சமைக்கிறானே நமக்கும் தெரியும். அவங்க வீட்டுல காப்பி தண்ணியை போட சொன்னதுக்கு கழனி தண்ணியை கொண்டாந்து கொடுத்தவ தானே உன் மருமக. அப்படி இருக்கும்போது சமையல்ல ஒன்னும் தெரியாதுன்னு நல்லா தெரியுது. அதனால என் மருமக நல்லா செய்வா. காப்பி தண்ணியை விட கழனி தண்ணி குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு அதுக்கு அவங்க வீட்டுல டம்ளர்ல ஊட்டி கொண்டாந்து கொடுத்துச்சு. அதுக்குன்னு சமையல்ல ஒண்ணுமே தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது. உனக்கு சந்தேகம்னா இப்ப பாரு, அவளையும் சமைக்க சொல்றேன், எவ்வளவு அழகா சமைச்சு போடுதான்னு நீயும் பாரு. ம் ம் அதையும் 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 நான் பாரும். மருமகளே சொல்லுங்க ஆண்டி. அது வேற ஒண்ணும் இல்ல மருமகளே, கல்யாணம் ஆயிட்டு முத முதல்ல புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு மருமக கையால அந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஏதாச்சும் ஒரு இனிப்பு பலகாரம் செஞ்சு கொடுக்கணும். அதுதான் சம்பிரதாயம். காலகாலமா இந்த வீட்டுல எல்லாரும் இப்படிதான் பண்ணிட்டு கிடக்காங்க. அதனால உனக்கு தெரிஞ்ச இனிப்பு பலகாரத்தை ஏதாச்சும் செஞ்சாந்து கொடு, சரியா? எல்லாரும் சாப்பிட்டுவிட்டு எல்லாரும் உன்னையும் சேர்ந்து வாழ்த்துவாங்க. அதே மாதிரி நீ செய்யற இனிப்பு மாதிரி உன் வாழ்க்கையும் எல்லாம் இனிமையா போகும். அதுக்காக தான் இனிப்பு பலகாரம் செய்ய சொல்றாங்க, சரியா? நீ ஏதாவது ஒரு ஸ்வீட்டு செஞ்சு கொண்டாந்துமா. ஸ்வீட்டா? ஐயோ, ஸ்வீட்டு தான் எடுக்கணும். அது வந்து அது வந்து ஆண்டி. என்னம்மா கோழி முட்டை போட்ட மாதிரி திரு திருன்னு முழிக்கிறவோ? ஏன் உனக்கு இனிப்பு எதுவும் செய்ய தெரியாதோ? அடியே யாரு பத்தி என்ன கேக்குறவா? அண்ணன் லட்சுமி மருமகனா சும்மாவா? சும்மா சமையல அப்படி இப்படி தாம் தூம்னு அசத்தி போடுவாளே என் மருமவா. மருமவள என்ன சரிதானே? ஆமாண்டி ஆமா. என்ன சீவிட்டு செய்யணும்னே நீங்களே சொல்லுங்க. ஐயோ என்ன செய்யணும்னு எதை செய்யணும்னு எல்லாத்தையும் ஒன்னத்தையும் கேட்டு கேட்டு என் மருமக என்கிட்ட தான் கேட்டு செய்யறப்பா. பரவாயில்ல. மருமவள நீ என்ன செய்யறேன்னா ரசகுல்லா செஞ்சிரு. உன் புருஷனுக்கு ரசகுல்லான்னா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ரசகுல்லாவா? சரி கட்டி செஞ்சிரு. சமையல் கட்டுல சீனி பால் எல்லாமே கிடக்கல, என்ன என்ன வேணும்னு நீயே பார்த்து செஞ்சிரு, சரியா? சரி ஆட்டி. பாத்தாடி என் மருமக போற வேகத்தை பத்தியல்ல, போனது உடனே ரசகுல்லா செஞ்சுக்கிட்டு அடுத்த அஞ்சு நிமிஷத்துல புறப்பட்டு வருவா பாத்துக்க. போற வேகத்தை பார்த்தா போற உடனே திரும்பி வந்துருவா போலதுன்னு தெரியுது. பாப்போம்.
ஏன் ஆச்சி என்ன ஆச்சு உனக்கு? மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அப்படிக்கா உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒண்ணு பேசு. அப்ப இது இருந்து நான் பேசிட்டு இருக்கேன், நீ பதில் பேசவே மாட்டேங்கிற. என் கூட பேச மாட்டேன், ஆனா எனக்கு சோத்தாக்கி போடுவேன், பழத்தை கட் பண்ணி கொடுப்பேன். எனக்கு ஒண்ணும் வேண்டாம் போ. அப்பாலாச்சி நான் கடைசியா கேட்கறேன், பேசியே பேச மாட்டியா?
நான் எதுக்கு பேசணும்? நான் யாருக்கிட்டையும் பேசிட்டுலாம் இல்லை.
ஓஹோ அப்படியே சங்கதி. அப்ப உன் பேத்தி என்கிட்டயும் பேச மாட்டேன், வயிற்றுல இருக்கிற என் பிள்ளைகிட்டையும் பேச மாட்டேன், அப்படித்தானே?
எப்படி நான் உன்கிட்ட தான் பேச மாட்டேன்னு சொன்னேன்? வவுத்துல இருக்கிற என் கொள்ளு பேர பிள்ளைங்க கிட்ட பேச மாட்டேன்னு நான் சொல்லவே இல்லையே.
இப்ப என்ன ஆச்சுன்னு என் மேல இப்படி கோவமா இருக்க?
ஆமா அப்படி நீ தானே சொன்ன, உன்னாலதான் தாய் கிழவி என் புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நீ தான் வந்து என் வாழ்க்கை கெடுத்து விடுன்னு சொன்னியடி.
அது ஏதோ நான் கோவத்துல பேசிவிட்டேன்.
அது எப்படி கோபத்துல சொல்லுவேன்? மனசுல இருக்கிறத வாய் வார்த்தையா வரும் பாத்துக்க. எம்மடி தாயா, நான் உன்னை யார் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கல. வேணும்னா உன் புருஷனோட போய் சேர்ந்து வாய்ப்பா.
எப்படி அதை இன்னொருத்தி அந்த வீட்டுக்கு வந்துட்டால?
ஆயிரம் பேர் வரட்டும் முடியா. உண்மையில உன் புருஷன் உன் மேல அக்கறை இருந்து பாசம் இருந்து அப்படின்னா நீ நேரத்து உன்னைய பார்க்க வந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு இன்னொரு பொண்ணு கைத்த தாலியை கட்டிவிட்டு அவ கூட சேர்ந்துக்கிட்டு திட்டிட்டு கிடக்க கூடாது.
யாச்சி இது மாதிரி மறுபடியும் மறுபடியும் எனக்கு திட்டு வாங்காத சொல்லிவிட்டேன். நீ தானே சொன்ன உங்க அம்மா அப்பாவும் வீட்டு விட்டு வந்து கூட்டிட்டு போற மாதிரி தான் இங்க வாங்க, இல்லாட்டி இங்க வரவே வராதீங்கன்னு சொன்னது யாரு? நீ தானே?
அடி பாவி, வா நல்லதுக்காண்டி தாண்டி சொன்னேன். அதுக்கூட இப்படி ஒட்டுமொத்த பழியோ ஏன் மேல போட்டுவிட்டியாடி. ரோட்ல போற வர பத்து பேரும் நம்மளை பார்த்து பல்ல ஈனி இழிக்கலாம். ஆனா நாம யாரையும் பார்க்காம இருக்கணும். அது முதல்ல தெரிஞ்சுக்க. உன் புருஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிவிட்டு அவ கூட சேர்ந்துக்கிட்டு விட்டா அவளோட குழந்தைய பெற்றுக்காரு போல இருக்கு. உனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துவிட்டு இப்போ இன்னொரு குழந்தைக்கு ஆசைப்படுத்தாரு அந்த மனுஷன். சை, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா உன் புருஷனுக்கு சாதகமா தான் பேசுற. அப்போ உன் புருஷன் கல்யாணம் பண்ணது உனக்கு சந்தோஷமா?
யாச்சி கேள்வி, இந்த விஷயத்துல எந்த பொண்ணாவது இப்படி சந்தோஷப்படுவாளா சொல்லு பாப்பா.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும். முதல்ல என்னன்னு சொல்லுடி.
கேட்டியா என்னடி மூச்சு இறக்க ஓடியாருவா? ஆச்சி, ஒரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்து போச்சு. அதனால தான் எப்படி மூச்சு இறக்க ஓடியாடுறேன். அது என்னன்னா, சின்ன பொண்ணு, உன் மாமனாரு உன் மாமியார் கூட சண்டை போட்டுவிட்டு இன்னொரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வர பாத்துக்க.
என்னடி சொல்றவோ?
இது என்ன கல்யாணம்? மகன் ஒரு கல்யாணம், அப்பா ஒரு கல்யாணம், கர்மாண்ட சாமி.
யாச்சி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத, அமைதி இரு முதல்ல. கேட்டி நீ சொல்றதுல நெசந்தானா? ஆமா, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்?
எல்லாம் இன்ஃபார்மர் சொன்ன விஷயம். அங்க என்னென்ன நடக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்காண்டி ஒரு இன்ஃபார்மரே போட்டு வச்சிருக்கேன். அவங்க தான் எனக்கு போன போட்டு இப்ப இந்த விஷயத்தை சொன்னாங்க பாத்தீங்க.
என்னால சத்தியமா நம்ப முடியலையே, அவரா எப்படி பண்ணாரு?
வயசு பசங்களை கூட நம்பலாம், ஆனா இந்த வயசான கிழவங்களை மட்டும் நம்பவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது சரிதான் போல இருக்கே. அவங்க பிள்ளைங்க தான் புத்தி கட்டு போய் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிக்கிறான். அப்ப காரணம் அதே மாதிரி இன்னொரு கல்யாணம் கட்டிக்கிறாங்க. கர்ம கர்ம கர்மா.
ஏ ஆச்சி, இதுக்கு அப்புறமா அவரை பத்தி ஏதாவது பேசுறேன்னு வச்சுக்க, அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன். என் மாமனார் பத்தி உனக்கு என்ன தெரியும்? அந்த மனுஷன் எவ்வளவு தங்கமானவர் தெரியுமா? என்னையா அவர் மகன் மாதிரி பாத்துக்கிட்டாரு. நான் அடிச்சு சொல்லுவேன், என் மாமனார் அந்த மாதிரி காரியத்தை பண்ற ஆளே கிடையாது.
இல்ல சின்ன பொண்ணு, நெசமாலே அவருக்கு கல்யாணம் ஆயிட்டு பாத்துக்க. மாலையும் கழுத்துமா ஒரு பொம்பளையோட வீட்டுல சண்டை போட்டுட்டு வெளியே போனது ரெண்டு கண்ணால பாத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு போன் அடிச்சு சொன்னாங்க பாத்துக்க.
ஏட்டி மாலை கழுத்துல போறதுலாம் ஒரு விஷயம் கிடையாது. என் மாமனார் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மனுஷனோட மனசு தங்கம் டி, சொக்க தங்கம். இம்புட்டு வருஷத்துல என் மாமியார் கேள்வி எவ்வளவோ பேச்சு பேசிருக்கு, எவ்வளவோ சண்டை வந்திருக்கு. அவ்வளோ ஏ அந்த கேள்வியை விட்டுவிட்டு எங்க கூட வாங்கன்னு கூட சாலி இருக்கும். அப்ப கூட பொண்டாட்டியை விட்டுட்டு வர மாட்டேன்னு சொன்ன விடுறடி அவரு. இப்போ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிட்டாருன்னு சொன்னா இது எப்படி என்னால நம்ப முடியும்? சத்தியமா இருக்காது பாத்துக்க. என் மாமியார் திருத்ததுக்காண்டி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிருப்பாரே தவிர மத்தபடி அந்த மனுஷன் கண்டிப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருக்க மாட்டாரு. என் மாமனார் பத்தி எனக்கு நல்லா தெரியும் டி. அந்த கடவுளே வந்தா சொன்னாலும் கண்டிப்பா நான் நம்ப மாட்டேன். இந்த கிழவிய ஒரு வழி பண்ணணும்னு இந்த வேலையை பார்த்திருப்பாரு. மத்தபடி அவர் வேணும்ட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாரு.
பரவாயில்லையே, மாமனாரை விட்டு கொடுக்காத மருமகளா, மருமகளை விட்டு கொடுக்காத மாமனாரும் நல்லாத்தையும் இருக்கிய.
சரோஜா, சரோஜா.
யாருமா நீங்க? யார் வேணும் உங்களுக்கு?
ஆ அங்கிள், சரோஜா இல்லையா? என் பேரு ஸ்டெல்லா. சரோஜாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் ஜேம்ஸோட.
என்னது ஜியாம்சா? அந்த நாயை பத்தி இங்க எதுக்கு பேசுற? அவனையே பார்த்தாலே கண்ட தூரமா வெட்டி போன்ற அந்த அளவுக்கு ஆக்கத்துல கிடைக்கும். அந்த நாயை பத்தி இங்க வந்து பேசுற? நீ அவனுக்கு வேண்டியவளா? போ வெளியே,
இல்ல அது வந்து நான் என்ன சொல்றேன்னா,
போமா வெளியே. கண்டவளை பத்தி இங்க வந்து பேசிட்டு இருக்க, ஒழுங்கு மாதிரி கிளம்பி போ இங்க இருந்து.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அவசரப்பட்டு அப்படியெல்லாம் பேசாதீங்க. அவங்க ஜேம்ஸோட சொந்தக்காரங்க கிடையாது. உண்மையை சொல்ல போனா ஜேம்ஸால பாதிக்கப்பட போன ஒரு பொண்ணு.
என்னது?
ஆமாங்க அங்கிள், எனக்கும் அந்த ஜேம்ஸுக்கும் தான் கல்யாணம் நடக்க இருந்துச்சு. கடைசி நேரத்துல உண்மையெல்லாம் தெரிஞ்சு போய் கல்யாணத்தை நிறுத்திட்டேன். உங்க பொண்ணு மட்டும் உண்மையை சொல்லலைன்னா அதுக்கப்புறம் என் வாழ்க்கை நாசமா தான் போயிருக்கும். உங்க பொண்ணோட வாழ்க்கை மாதிரி. நல்ல வேலை கடைசி நேரத்துல எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் வாழ்க்கை நல்லபடியா இப்போ மாறி போச்சு. இதுக்கு காரணமே உங்க பொண்ணு தான். அதை அவளுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சாரிம்மா, அதுக்குள்ளார ஏதோ அவசரத்துல கத்திட்டே, மன்னிச்சுக்கம்மா.
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டும் அங்கிள். நீங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. அந்த ஜேம்ஸை கல்யாணம் பண்ணியிருந்தா அப்புறம் என் வாழ்க்கையும் பாதாள சாக்கடையில மூழ்கி போன மாதிரி தான் கலந்துருக்கும். பத்திரமா காப்பாத்தி கொடுத்தது சரோஜா. சரோஜா, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சரிங்களா? இந்தாங்க போக்கே. ஐயோ டாக்டர் அம்மா, இதுக்கு காரணம் நான் இல்ல, சின்ன பொண்ணு அவ ஃப்ரெண்டு பாச்சுக்கலீங்க. அவங்க தானே முதல்ல உங்களை பார்த்து எல்லா விவரத்தையும் சொன்னாங்க. ஆமா, அடுத்தது அவங்க வீட்டுக்கு தான் போய் அப்படியே நன்றி சொல்லிட்டு நாங்க புறப்பட போறோம். அங்கிள், எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்ல வேளை கடைசி நேரத்துல எனக்கு இவருக்கும் தான் கல்யாணம் ஆயிடுச்சு. இவரும் டாக்டர் தான், என் கூட படிச்சவரு.
பரவாயில்லம்மா, என் பொண்ணோட வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு. என்ன இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆகலன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ என்னம்மா நீங்க எப்ப என் காலில் விழுந்துகிட்டு எந்திரிங்கம்மா.
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டும் அங்கிள். உங்க பொண்ணு மாதிரி நினைச்சுக்கிட்டு என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க பொண்ணு தானே என் வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்துருக்கா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஐயோ வந்தவங்களை நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன், முதல்ல உக்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் அங்கிள், நாங்க அப்படியே கிளம்புறோம்.
என்னது கிளம்புறீங்களா? ஏம்மா இப்பதானே சொன்னேன் என்னை உங்க பொண்ணு மாதிரி நினைச்சுக்கோங்கனே. அப்ப புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்கீங்க, உங்களை எப்படி அப்படியே அனுப்புறது? இருந்து சாப்பிட்டுட்டே போன பாத்துக்கோங்க. ஐயோ இல்லைங்க, அதுல ஒண்ணும் வேண்டாம் தம்பி, அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது. கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, கறி விருந்து சாப்பிடாம போக கூடாது, கண்டிப்பா சாப்பிட்டுட்டே போகணும். சரோஜா அம்மாட்ட சொல்லி எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ண சொல்லு. நான் அதுக்குள்ளார கறி கடைக்கு போய் கறி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ அங்கிள் வேணாம் அங்கிள், எங்களுக்கு நேரம் ஆகுது.
அப்ப சரி, நான் கடையில போய் வாங்கிட்டு வந்துடுறேன், சாப்பிட்டே போங்க. இங்க பக்கத்துல ஒரு பிரியாணி கடை இருக்கு, பிரமாதமா இருக்கும், சரிங்களா? ஆ இருங்க இருங்க, நீ போய் அம்மாட்ட சொல்லு.
ஆ சரிப்பா. டாக்டர் மேடம், ரெண்டு பேரும் உட்காருங்க. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது ஜூஸ் போட்டு கொண்டு வரேன். அஸ்வின், நம்ம வாழ்க்கை நல்லபடியா அமையறதுக்கு காரணமே இந்த பொண்ணு தான்.
அதான் அஞ்சு முறை சொல்லிட்டே சொல்லா, மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்க.
யாட்டி அண்ணா, உன் மருமக வரதட்சணையை கொண்டு வந்த நூறு பவுன் நகையும் உன் கையில கொடுத்து விட்டுருக்கா? இல்லட்டி அவத்தையே வச்சிரு கிடக்க.
சரிங்க, என்னமோ சொன்னேன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவ போட்டிருக்க கழுத்துல போட்டிருக்க அத்தனை நகையும் என் கையில இருக்கும்னு சொன்னியே, இப்ப என்ன ஆச்சு? அடியே, என் கையில இருந்தா என்ன, பையில இருந்தா என்ன, ஆக மொத்தம் என் வீட்டுல பத்திரமா கிடக்கு, அது போதும். இப்பதானே கல்யாணம் முடிச்சு வந்திருக்கா, கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாரு பூரா நகையை வாங்கி நான் என் கழுத்துல போட்டுப்பேன், நான் என் பீரோல பொட்டிக்குள்ள போட்டு வச்சுக்கிடுவேன். ஆமா, அப்படியே நீ சொன்ன உடனே பொசுக்குன்னு தூக்கி கொடுத்துருவா பாரு. உன் மருமகளை பார்த்தாலே தெரியுது அவ சரியான சூரி சுக்கி போல இருக்கு. வாயை மூடிடி பக்கி, சும்மா கட்டியோ நீ ஏதாவது பேசிட்டு கிடக்காத. அந்த பிள்ளைய பார்த்தாலும் அப்படி தெரியல, மாமியார் பார்த்தோன்னே அப்படியே மண்டையை குனிச்சுக்கிட்டு மரியாதை கொடுக்குற ஆளு, அவளை பார்க்கும்போதே தெரியுது. ஆமா ஆமா, என்ன ஓமா, முதல்ல ஓ வாயை வடிச்சா சரியா போயிடும். இந்த வரட்டி வாயை பொதுக்கிட்டு இரு, என் மருமகளை பத்தி எதுவும் பேசுற வேலை வச்சுக்காதே. கேட்டி, கல்யாணம் முடிஞ்சு முழுசா ரெண்டு நாள் கூட அவளை அதுக்குள்ளார ஏன் மருமவா ஏன் மருமவா தலையில தூக்கி வச்சு ஆடுறியே, இத்தனைக்கும் அதுக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியல, உன்னைய வேலை வாங்கிட்டு கிடக்கு. ஆனா அந்த சின்ன பொண்ணு எவ்வளவு வேலை செஞ்சிச்சு, நீ சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையை வேற ஆடிட்டு கிடந்துச்சு. அப்படியேப்பட்ட புள்ளைய அப்படி பண்ணிவிட்டு இப்படிப்பட்ட புள்ளைய நீ மருமவா மருமவன்னு சொல்றியே, உனக்கு ஒரு மனசாட்சி இருக்கா? அதானே பார்த்தேன், அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில அந்த சின்ன பொண்ணு வந்து நில்லு, வாயை புத்துட்டு இரு. சரிம்மா தாயே, நான் ஏதாவது பேசினா மட்டும் உடனே உனக்கு கோவம் பத்திட்டு வந்துடும். சரி விட்டு தள்ளு, யார் எப்படின்னா போக, எக்கட கட்டினா போக. கல்யாணத்துக்கு என்கிட்ட இருந்து கடை வாங்கினல ரெண்டு லட்ச ரூபாய், அது என்னாச்சு? ஒரு வாரத்துல கல்யாணம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து வாங்கின காசுல நான் டபுள் மடங்கு வட்டியை போட்டு திருப்பி தரேன்னு சொன்னியே, ரெண்டு லட்சத்துக்கு வட்டி ரெண்டு லட்சம், இச்சு கோல்ட்டு நாலு லட்சம், நாலு லட்சம் எப்ப தருவேன்? நல்ல கதையா இருக்கே, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய் வட்டியா? கேட்டே நீ அப்படித்தானே சொல்லி என்கிட்ட இருந்து வாங்கணுவா? காசு வாங்கும்போது அப்படி இப்படி சொல்லி தான் வாங்குவாங்க, அதுக்குன்னு சொன்னபடியே கரெக்டாக கொடுத்துருவாங்களா? இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்திக்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க உன்னையே தூக்கி உள்ளே போடுவாங்க. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்சம் வட்டியா? ஆச்சிய பாரு, காசு வாங்கி ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளார உனக்கு என்ன? இந்த பாட்டி அண்ணன் நான் பொல்லாதவள் ஆயிடும் பாத்திக்க. என் மவனுக்கு கல்யாணம் வேற நான் பண்ணணும், அவனுக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி முடிக்கணும் பாத்திக்க. ஒழுங்கு வட்டியா வாங்கின காசு திருப்பி கொடுத்துரு. நீ வட்டியை போட்டு தரவும் தேவையில்ல, குட்டியை போட்டு தர தேவையில்ல. என்கிட்ட வாங்கின ரெண்டு லட்சத்தை முதல்ல திருப்பி கொடு. அவ்வளோ தானே, இன்னும் ரெண்டு நாள் பொறுத்துக்க, அதுக்கப்புறம் உன் காசு எண்ணி வச்சிடறேன், எடுத்துருப்பா. ரெண்டு நாள் பார்த்தேன் வரலையோ, அதுக்கப்புறமாட்டிக்கு உன் சம்மந்தி வீட்டுக்காரர்கிட்ட போயிச்சு எப்படி காசு வாங்கணுமோ நான் அப்படி வாங்கிக்கிறேன். இங்க பாருட்டி, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணு வச்சுக்க அடி வெளுத்து போடுவேன். உனக்கு என்ன ரெண்டு நாள் பொறுத்துக்கன்னு சொல்லிவிட்டல, அதோட வாயை பேசாம பொத்திக்க. ம் பார்க்க தானே போறேன். சரி என்ன உன் மருமவளை சரி ரசகுல்லா செஞ்சு தர சொல்லி கூட்டி சொன்னேன், அவன் வந்து புள்ளைய உள்ள போச்சு, இன்னும் ஆளைய காணோம். ரசகுல்லா வருமா இல்ல ராத்திரிக்குதே வருமா? திங்கிறத கொடுக்காம நீ இங்கிருந்து எந்திரிச்சு போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். என் மருமக செய்யற ரசகுல்லாவை சாப்பிட்டுட்டு நீ ராத்திரியை பாக்குறமா அந்த நாக்குல டேஸ்ட் நடன மாடத்தான் போது பாரு. மருமவளே மருமவளே ரசகுல்லா பண்ணிட்டியாமா? ஆண்டி ரசகுல்லா ரெடி. ரசகுல்லாவா எங்க இருக்கு? இன்னும் ஏன் கையில இருக்குல, பாக்க தெரியலையா உங்களுக்கு? அடியாய், உன் மருமவ ரசகுல்லாவை முன்ன பின்ன பாத்துருக்கலா இல்லையா? கையில எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இதான் ரசகுல்லா சொல்லிட்டு இருக்கா. அம்மாடி என்னம்மா இது? ஆண்டி நீங்க தானே சொன்னீங்க ரசகுல்லா செஞ்சு எடுத்துட்டு வாங்கனே. நானும் செய்யலான்னு அடுப்புல போனேனா அங்க போனா ஒரு கிண்ணத்துல ரசம் இருந்துச்சு. அதே ரசத்தையும் இந்த குலாவையும் கொண்டு வந்திருக்கேன். ரசமும் குலாவும் சேர்ந்தா ரசகுல்லா தானே ஆண்டி?
இந்தாங்க ஆண்டி ரசகுல்லா, எவ்வளவு வேணுமோ எடுத்து போட்டு சாப்பிடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ரசகுல்லாவை என் வாழ்க்கையில நான் பார்த்துட்டே இல்லட்டி. நல்ல வேலை அடுப்படியில ரசத்துக்கு பதிலா விஷத்தை வைக்காம விட்டியே. இல்லாட்டி உன் வீட்டுக்கு வந்து எனக்கு விஷத்தை போட்டு சாவடிச்சு பட்டிருப்பீங்க. எப்படி தாய ஆளை விடு, எஸ்கேப். இவன் ஓடுறத பார்த்தா இன்னும் ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டு பக்கமே தலை வச்சு வைக்க படுக்க மாட்டா போல இருக்கே. இது என்னடா புது ரசகுல்லாவா இருக்கு? ஐயோ.
No, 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 no.